ஓம் காளி ஓம் நமச்சிவாய. ஓம் முருகா போற்றி. ஓம் சண்முகா போற்றி. திததத்த தித்த திதிதாதை தாதுது தித்தத்திதா திததத்த தித்ததி தித்தித்த துத்தே துதித்துதத்தா திததத்த தித்தத்தை தாததி தேதுதை தாததத்து திததத்த தித்தித்தி தீதி திதி துதி தீதத்ததே. ஓ முருகா போற்றி. திரு மும்மூர்த்திகளாலும் கொண்டாடப்படுவனே முருகா, தெய்வ யானைக்கு கணவனே, இந்த உடம்பு அழியும் முன்னே உன்னை வணங்கும், உன்னை தொழும், உன்னை வாழ்த்தும் என்னுடைய அறி என்னுடைய அறிவை உன்னுடைய திருவடிக்கே அடிமையாக்க வேண்டும். என்னுடைய அறிவையும் உன்னை வணங்கக்கூடிய அந்த சக்தியையும் அந்த ஞானத்தையும் உன்னுடைய திருவடியிலேயே நான் அடிமையாக்க வேண்டும் என்று அருணகிரிநாதர் தன்னுடைய பாடலில் கூறுகின்றார். முருகப்பெருமானிடம் அவருடைய இது வந்து அவருடைய அறிவு வணங்கக்கூடிய அந்த சல சக்திகளையும் அவருக்கு முருகப்பெருமானுக்கே அடிமையாக்க என்று பணிவோடு அருணகிரிநாதர் வேண்டுகிறார். அருணகிரிநாதர் வந்து இதை வந்து ஒரு போட்டியில் படிப்பார். ஒரு கவி போட்டி வரும்போது அதில் படிப்பார். அதில் போட்டி போட்டி போட்டு அது கவியில் வென்று வருவார். இப்போ இது கவிக்கு மட்டும் இல்லாமல் சில தடைகள் விலகிறதுக்கும் நம்ம இந்த மந்திரங்களை சொல்லிக்கலாம். தடைகள் விலகிறதுக்கு இந்த மந்திரத்தை நம்ம சொல்லும் போது இந்த அருணகிரிநாதருடைய மந்திரத்தை தடைகள்லாம் விலகி நல்லபடியாகும். சில பேச்சு வராமல் இருக்கவங்களுக்கும் நாக்கு குளராக இருக்கவங்களுக்கும் இதை நம்ம தினமும் அவங்க முன்னால் படிக்கணும். அவங்களையும் படிக்க சொல்லி பழகும்போது தெளிவான நாக்கு ஒரு குரல் உருவாகும். அப்போ போகிற பிரச்சனைக்கும் தடைகளுக்கும் இந்த பாடலை தினமும் ஒரு பதினஞ்சு எழுத்து படிச்சிட்டோம்னா இருக்கக்கூடிய தடைகள், போகிற காரியத்துடைய காரிய தடைகள், தொழில் தடைகள் எல்லாம் விலகி நல்லபடியாக அந்த காரியம் சூட்சமாகும் என்பது இந்த பாடலுடைய ஒரு சிவசக்தியினுடைய ஆற்றல். இந்த பாடல் இல்லாமல் உயிரோட்டமான பாடல்கள் அருணகிரிநாதர் எழுதுறாருன்னா அது ஒவ்வொரு வரியும் ஒவ்வொரு எழுத்து அதில் உயிர் உயிர் உயிரோட்டம் இருக்குது. சிலடையாகவும் இரட்டை கிளவியாகவும் எதுக மூளை அதிகமாகும், இரட்டை கிளவி அதிகமாகும், அதை மாறி மாறி தமிழில் விளையாடி இருப்பார். அந்த மாதிரி ஒரு தெய்வீகமான ஒரு தேன் சுவையுள்ள பாடல்கள் அருணகிரிநாதர் எழுதியிருக்காரு. அதை தினமும் அவருடைய பாடல்களை பூரா நம்ம படித்தாலே நமக்கு முழு சுறுசுறுப்பும் அந்த தெய்வீக அருளும் முருகனுடைய முழு அருளும் நமக்கு கிடைக்கும். ஓம் காளி ஓம் நமச்சிவாய.